வளர்ச்சியடைந்த பாரதம் என்ற இலக்கை அடைய சுதந்திர போராட்ட வீரர் லோக் நாயக் ஜெயபிரகாஷ் நாராயணனின் கொள்கைகளை கடைபிடிக்க வேண்டியது அவசியம் என்று குடியரசு துணைத் தலைவர் சி பி ராதாகிருஷ்ணன் தெரிவித்துள்ளார். ஜெயபிரகாஷ் நாராயணின் நூற்றி இருபத்தி மூன்றாவது பிறந்தநாள் விழாவில் கலந்து கொண்ட அவர் இந்த கருத்தை முன்வைத்துள்ளார். பீகார் மாநிலத்திற்கு பயணம் மேற்கொண்ட குடியரசு துணைத் தலைவர் சி பி ராதாகிருஷ்ணனை பாட்னா விமான நிலையத்தில் அம்மாநில ஆளுநர் ஆரிஃப் முகமது கான் பூங்கொத்து கொடுத்து வரவேற்றார். இதையடுத்து சுதந்திர போராட்ட வீரர் லோக்நாயக் ஜெயபிரகாஷ் நாராயண் பிறந்த நாளையொட்டி அவரது சொந்த கிராமமான சிதாப் தியாராவுக்கு குடியரசு துணைத் தலைவர் சென்று பார்வையிட்டார். பின்னர் ஜெயபிரகாஷ் நாராயண் தேசிய நினைவிடத்தில் சி பி ராதாகிருஷ்ணன் அஞ்சலி செலுத்தினார். இதைத் தொடர்ந்து அங்கு நடைபெற்ற ஜெயபிரகாஷ் நாராயணனின் நூற்றி இருபத்தி மூன்றாவது பிறந்தநாள் விழாவில் கலந்து கொண்டு சி பி ராதாகிருஷ்ணன் உரையாற்றினார். அப்போது வெறும் சுதந்திர போராட்ட வீரராக மட்டுமல்லாமல் இந்திய ஜனநாயகத்திற்காக பாடுபட்டவர் ஜெயபிரகாஷ் நாராயண் என புகழாரம் சூட்டினார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபதாம் ஆண்டுகளில் புரட்சிக்கு வித்திட்ட அவர் அவரது வாழ்க்கை இன்றளவும் துணிச்சல், எளிமை மற்றும் தியாகத்தின் அடையாளமாக திகழ்வதாக கூறினார்.
Lok Nayak Jayaprakash Narayan ji and uh, or yes, it is very affectionately he has been remembered, J P G was not just a freedom fighter. He was a conscience keeper of our democracy. From the struggle for independence to the call of total revolution in the nineteen seventies, his life remained a beacon of moral courage, simplicity and sacrifice.
Jayaprakash நாராயணின் வாழ்க்கை பயணம் குறித்து எடுத்துரைத்த சி பி ராதாகிருஷ்ணன் மற்றவர்களின் உணர்வுகளுக்கும் மதிப்பளிக்கும் அரசியலை கடைபிடிக்க வேண்டும் என வலியுறுத்தியதை நினைவு கூர்ந்தார். ஊழல் நிறைந்த அந்த காலகட்டத்தில் இளைஞர்களுக்கு அதிகாரம் அளிப்பதன் மூலம் ஜனநாயக விழுமியங்களை மீட்டெடுக்க முடியும் என்பதில் நாராயண் அதீத நம்பிக்கை கொண்டிருந்ததையும் சுட்டிக்காட்டினார். அவரது சம்பூர்ண கிராந்தி என்பது ஆயுத கிளர்ச்சியாக இல்லாமல் எண்ணங்களின் புரட்சியாகவும் நாட்டின் நல்லாட்சியை சார்ந்த தொலைநோக்கு பார்வையையும் ஏழைகளுக்கு அதிகாரம் அளிப்பதையும் நாட்டின் வளர்ச்சியில் இளைஞர்களின் ஆற்றல் மிகு பங்களிப்பையும் உள்ளடக்கியதாக இருந்ததாகவும் சி பி ராதாகிருஷ்ணன் குறிப்பிட்டார்.
Sampurna Kranti, at a time when corruption became prevalent in all walks of life, he had a strong conviction that it was the youth of the nation that had the power to revive and reconstruct the democratic values. He was a firm believer in the philosophy of non-violent revolution for bringing about the social change.
வளர்ச்சியடைந்த பாரதம் என்ற இலக்கை அடைய ஜெயபிரகாஷ் நாராயணின் கொள்கைகளை கடைபிடிக்க வேண்டியது அவசியம் என்றும் குடியரசு துணைத் தலைவர் சி பி ராதாகிருஷ்ணன் தெரிவித்தார். இந்த பயணத்தின் போது சிதாப் தியாராவில் அமைந்துள்ள ஜெயபிரகாஷ் நாராயணின் மனைவி பிரபாவதி நினைவாக அமைக்கப்பட்டுள்ள நூலகத்தை சி பி ராதாகிருஷ்ணன் பார்வையிட்டார்.
As we march towards Viksit Bharat uh, twenty forty-seven, Let us practice his ideals and values to create a Bharat that is vibrant and inclusive.